வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெகன் கஜேந்திரன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் ஆரோமலே. இந்த படத்தை மினி ஸ்டூடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சாரங் தியாகு இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கிஷான் தாஸ், சிவாத்மிகா ராஜசேகர் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அதர்ஸ். இந்த படத்தை கிராண்ட் பிக்சர்ஸ், UP7 ventures ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அபின் ஹரிஹரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆதித்யா மகாதேவன், கௌரி ஜி கிஷன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிறிஸ்டினா கதிர்வேலன். இந்த படத்தை mister Delta Creations, Sri Lakshmi Dream Factory ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை SJN Alex Pandian இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கௌஷிக் ராம், பிரதிபா பாண்டியராஜ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வட்டக்கானல். இந்த படத்தை MPR films, skyline cinemas ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிதாக் புகழேந்தி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் துருவன் மனோ, மீனாட்சி கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வீரத்தமிழச்சி. இந்த படத்தை மகிழினி கலைக்கூடம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுரேஷ் பாரதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஸ்வேதா டோரத்தி, எலையா சேகர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பரிசு. இந்த படத்தை ஸ்ரீ கலா கிரியேஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கலா அல்லூரி இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஜான்விகா சுப்பிரமணியம், கிரண் பிரதீப் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தந்திரா. இந்த படத்தை எஸ் கிரியேஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வேதமணி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அன்பு மயில்சாமி, ஸ்ரீ ராஜமாணிக்கம் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பகல் கனவு. இந்த படத்தை ஜாஸ்மின் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஃபைசல் ராஜ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஃபைசல் ராஜ், ஆதிரா சந்தோஷ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து நேயமுரு. இந்த படத்தை ASV pictures தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுந்தர வடிவேல் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சுந்தர வடிவேல், தெய்வப்பிரியா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அனல் மழை. இந்த படத்தை சாய் பொன்னியம்மன் மூவிஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஐயனார் அப்பன் ஏ இயக்கியிருக்காரு. அடுத்து பிரிடேட்டர் பேட்லேண்ட்ஸ். இந்த படத்தை Lawrence Garden Productions, Davis Entertainment, Tober of Entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டான் டிராஸ்டன்பர்க் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் எல்லி ஃபேனிங், டிமிட்ரியஸ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து நியூரம்பெர்க். இந்த படத்தை Blue Stone Entertainment, Walden Media, Mythology Entertainment, Titan Media ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜேம்ஸ் வேண்டர்பில்ட் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரசல் க்ரவ், ராமி மாலக் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதான் நண்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.